சின்ன சின்ன காவடி செந்தில்நாதன் காவடி, வண்ண வண்ண காவடி வள்ளிநாதன் காவடி, இங்கும் அங்கும் காவடி ஏரகத்தான் காவடி, அங்கும் இங்கும் காவடி அழகு வேலன் காவடி, ஆட்டமாடும் காவடி ஆண்டியப்பன் காவடி, பாட்டு பாடும் காவடி பழனியப்பன் காவடி, முன்னும் பின்னும் காவடி முருகவேலன் காவடி, கண்ணும் மனமும் காவடி கந்தவேலன் காவடி, இன்பமூட்டும் காவடி ரத்தினவேல் காவடி, பஞ்சம் தீர்க்கும் காவடி பழனி மலையான் காவடி, சென்னி மலையான் காவடி சேவர் கொடியோன் காவடி, தாகம் தீர்க்கும் காவடி தண்ணீர் மலையான் காவடி, பாலும் பழமும் காவடி பஞ்சாமிர்த காவடி, வேலும் மயிலும் காவடி.